வணக்கம். இன்று ழகரம் உச்சரிப்பு மற்றும் பிழையின்றி எழுதுவது எப்படின்னு பார்க்கலாம். இதில் வந்து என்னென்னா, இந்த ழகரம் வந்து தமிழுக்கே உரிய சிறப்பு ழகரம்னு சொல்லுவோம். அதாவது இந்த ல, ல, ழ இந்த மூன்றுக்கும் வந்து மாணவர்களுக்கு குழப்பம் உண்டாகும். அப்போ இந்த ழகரத்தை வந்து நம்ம உச்சரிக்கும் பொழுது பிழையில்லாமல் உச்சரித்தாலே நமக்கு வந்து சொற்களில் ழகர பிழை வராமல் இருக்கும். அதற்கு எப்படி முதல்ல இந்த ழகரத்தை உச்சரிக்க வேண்டும் என்று பார்க்கலாம். இப்போ ழ, ழா, ழி, ழீ, ழு, ழூ, ரே, ரே, ரை, ரோ, ரோ, ரௌ, இழ். இதை இந்த ழகர வரிசை எழுத்துக்களை நாம் இது போல தான் உச்சரிக்கணும். இப்படி உச்சரித்தால் நமக்கு வந்து சொற்களில் எழுத்துப்பிழை வராது, அதாவது ழகர எழுத்துப்பிழை வராது. அதே போல் அந்த ழகரம் வரக்கூடிய சொற்களை வந்து பிழை இல்லாமல் நம்ம உச்சரிக்கும் பொழுதே நம்ம வந்து பிழை இல்லாமல் உச்சரிக்கணும். பார்த்திங்கன்னா பாருங்களேன், ப ழ இம் பழம். ஆனால் சில பேர் ப ள இம் பழம் அப்படின்னு படிப்பான். இது வந்து தவறு. அதுபோல் புகழாரம், இதை வந்து நம்ம உச்சரிக்கிறது புகழாரம்னு சொல்லணும். ஆனால் சில பசங்க புகழாரம், அப்போ எழுதும்பொழுது என்ன செய்கிறாங்க, பு ஹ லா இப்படி வந்துடுது. அப்போ இந்த ழாவுக்கு பதில் இந்த லா போடும் பொழுது அந்த சொல் வந்து பிழையான சொல்லாயிடுது. அதுபோல் திருவிழா, உழவர்கள், தொழில்நுட்பம். பாருங்களேன், இந்த தொழில்நுட்பங்கிறத தொழில்நுட்பம் அப்படின்னு எழுதியிருந்தாங்க எங்கள் பசங்க. அதனால தான் சரி இந்த ழகரம் பிழை இல்லாமல் எழுதுவதற்கு ஒரு வீடியோ காணொளி போடலாம் அப்படின்னு இந்த வீடியோ எடுத்திருக்கிறேன். இதுக்கு வந்து நம்ம வந்து இந்த ழகரம் வரக்கூடிய நா பிறழ் பயிற்சியும் செய்யலாம். அதற்கு உங்களுக்கு பிடித்த மாதிரி ழகரம் வரக்கூடிய சொற்களை அமைத்து ஒரு சென்டென்ஸ் அமைத்து நீங்கள் பயிற்சி எடுக்கலாம். நான் பாருங்களேன், ஒரு உதாரணத்துக்கு ஒரு வாக்கியம் சொல்கிறேன். வாழைப்பழத்தோல் வழுக்கி விழுந்த தாத்தா விழுந்ததும் எழுந்து நடந்தார். வாழைப்பழத்தோல் வழுக்கி விழுந்த தாத்தா விழுந்ததும் எழுந்து நடந்தார். இதுபோல் நம்ம உங்களுக்கு பிடித்த மாதிரி ழகரம் வர எழுத்துக்கள் வரக்கூடிய சொற்களை அமைத்து நா பிறழ் பயிற்சியும் நீங்கள் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு இந்த சொற்களில் ழகரம் எழுதுவது பிழையில்லாமல் இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் படிக்கும் பொழுதே எந்த சொல் படித்தாலும் ழகரம் வரக்கூடிய சொற்களில் அந்த ழகரப்பிழை இல்லாமல் படிக்கணும். லா போட்டு படிக்காத, ழா அப்படின்னு சொல்லி படிக்கணும். தி ரு வி ழா திருவிழா. உ ழ வ எர் ஹ இல் உழவர்கள். தொ ழி இல் தொழில் நுட்பம். ஓரெழுத்து, மழை மேகம். இதுபோல் நீங்கள் அந்த ழகரத்தை சரியாக உச்சரித்தாலே உங்களுக்கு சொற்களில் ழகரப்பிழை வராமல் சரியாக எழுதலாம். நன்றி.